Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம july 25 வியாழக்கிழமை ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. பணப்பிரச்சனை நீங்க, நோய் நொடி தீய சக்திகள் நீங்க, வாராகி பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க இந்த 3 பரிகாரங்களை செய்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த 3 பரிகாரங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இந்த 3 பரிகாரங்களை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே செய்தாலே போதும், உங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகள் துன்பங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை தந்து விடுவாள் வாராகி அன்னை. அது பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை நோய் நொடி இருக்குது, எங்கள் வீட்டில் தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்குது, அல்லது தெய்வத்தின் துணை உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த 3 பரிகாரங்களை செய்தாலே போதும். அந்த வாராகியே உங்கள் குடும்பத்திற்கு துணையாக வருவாள். அது என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி மிகவும் விசேஷமான பஞ்சமி. நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த எக்காரணம் கொண்டும் இந்த ஆடி பஞ்சமியை தவற விடாதீர்கள். இந்த ஒரு பொருளை வைத்து வாராகி பூஜை செய்யுங்க, கேட்டதை கொடுப்பாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவை எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி இந்த வியாழக்கிழமை வருகின்றது. ஜூலை மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. நீங்கள் இந்த வாராகி பூஜை வாராகி வழிபாடெல்லாம் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை காலையில் 8:41க்கு ஆரம்பித்து 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 6:10 வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை, அதாவது அந்த வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்குள்ளே நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யலாம். 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே செய்யலாம். இல்லை நீங்கள் முத நாளே செய்கிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை மாலை 6 மணியிலேருந்து 11 மணி வரைக்கும் இரவு செய்யலாம். இரவு பூஜை தான் நம்ம வாராகிக்கு மிகவும் உகந்த பூஜை. அதனால் நீங்கள் மாலையில் அந்த இரவு 8 மணிக்கு மேலே செய்தாலே விசேஷமானது. இப்போது இந்த பரிகாரம் 3 பரிகாரங்களை நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு பரிகாரம். இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் அடிக்கடி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அல்லது உங்கள் வீட்டில் ஏதோ தீய சக்திகளின் நடமாட்டம் அமானுஷ்யமாக ஏதாவது நடக்குது, செய்வினை ஏவல் பில்லி சூனியம் இதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பு வேண்டும், ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளர் ஒன்று வேண்டும். இது ரெண்டும் இருந்தாலே போதும். இதை நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு பிடி கல்லுப்பை வாராகி பூஜை செய்யும் பொழுது நீங்கள் இந்த கையில் இந்த கல்லுப்பை வச்சுட்டு வாராகியிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். உடம்பு சரியில்லைன்னா அதை சொல்லுங்கள். இல்லை தீய சக்தி போகணும் அப்படின்னா அதை வாராகியிடம் மனமுருக சொல்லிட்டு அந்த டம்ளரில் இந்த கல்லுப்பை போட்டுருங்க. கண்ணாடி டம்ளரில். அதில் ஒரு முக்கால் பாகத்திற்கு சுத்தமான தண்ணீரை பிடித்து கொள்ளுங்கள். இப்போது இந்த டம்ளரை அந்த வாராகி பூஜை செய்யும் பொழுது நீங்கள் வச்சிருங்க. இரவு சாப்பிட்டு தூங்கும் பொழுது இந்த டம்ளரை நீங்கள் எடுத்து நீங்கள் படுக்க போகிற அந்த இடத்துல, அது ஹாலாக இருந்தாலும் சரி அல்லது ரூமாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக, ஏதாவது ஒரு மூலையில் பார்த்து நீங்கள் இந்த கண்ணாடி டம்ளரை வந்து வச்சிடணும். இந்த கல்லுப்பு நீரை வந்து வச்சிடணும். அது வரைக்கும் அது வந்து வாராகி பக்கத்தில் வந்து இருக்கணும் பூஜை ரூமில். இப்போ வாராகி ஃபோட்டோ இல்லாதவங்க ஒரு அகல் விளக்க வாராகியாக நினைத்து நீங்கள் அதன் முன்பு இந்த பரிகாரங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது இந்த டம்ளர் வந்து அந்த நீங்கள் இரவு தூங்கும் வரைக்கும், அந்த காலையில் வரைக்கும் அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கட்டும். அது வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளை கிரகித்து கொள்ளும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் வந்து இந்த கண்ணாடி டம்ளர் உப்பு நீர், கல்லுப்பு நீரை வந்து எடுத்துகிட்டு போய் முன்வாசல் வழியாக கீழே போய் ஒரு இடத்துல வந்து கொட்டிடுங்க இந்த உப்பு நீரை. அது வந்து எந்த இடத்துல வேண்டுமானாலும் நீங்கள் வந்து ஊற்றலாம். மண் பகுதியில் நீங்கள் வந்து ஊற்றிட்டு திரும்பி பார்க்காம உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே போக்கிவிடும். இதை தொடர்ந்து நீங்கள் மாதந்தோறும் தேய்பிறை பஞ்சமிக்கு செஞ்சுட்டு வரும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த தீய சக்திகள் நடமாட்டம் அனைத்துமே குறைந்து நோய் நொடி அனைத்தும் நீங்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாராகியின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கு, வாராகியின் அந்த துணை உங்களுக்கு கிடைப்பதற்கு பரிகாரம். அதற்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். நல்ல ஒரு கரும்புள்ளிலாம் இல்லாத அழுகாத நல்ல ஒரு நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. இதே மாதிரி வாராகி பூஜை செய்யும் பொழுது உங்கள் கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு, அம்மா வாராகி தாயே, எங்கள் குடும்பத்திற்கு நீ எப்பொழுதும் பாதுகாவலாக இருக்க வேண்டும், எங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உங்கள் துணை வந்து கண்டிப்பாக வேண்டும் அப்படின்றத நல்ல மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் எந்த ஆபத்து வந்தாலும் அதிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி இந்த மாதிரி வாராகி பூஜை செய்யும் பொழுது அதையும் நீங்கள் வச்சிடணும். பாருங்கள், அந்த கல்லுப்பு நீரும் அங்கே இருக்குது, அந்த எலுமிச்சம்பழமும் அங்கே இருக்குது. இதை வந்து நீங்கள் அந்த இரவு நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நீங்கள் இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டிடுங்க. இந்த நிலைவாசலில் கட்டிட்டீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வாராகி வந்து அமர்ந்து விடுவாள். உங்கள் வீட்டுக்கு எந்த விதமான பிரச்சனைகள், எந்த விதமான தீய சக்திகளும் உங்கள் வீட்டை நெருங்க முடியாது. எந்த ஆபத்துக்களும் உங்களை நெருங்க முடியாது வாராகியை தாண்டி. அதனால் வாராகியின் பரிபூரணமான அந்த பாதுகாப்பும் துணையும் ஆசீர்வாதமும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிடும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், இதையும் செய்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை. நம்ம எல்லோருக்குமே வந்து அந்த பணப்பிரச்சனை அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதற்கு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தேய்பிறை பஞ்சமியில் இதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் பணப்பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். வாராகி தீர்த்து வைத்து விடுவாள். இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பணத்தை, அதாவது அதிகபட்சமாகலாம் கேட்கக்கூடாது அந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு, ஏன்னா இதை நம்ம மாதம் மாதம் வாராகியிடம் கேட்க போகிறோம் தேய்பிறை பஞ்சமிக்கு. அந்த சூழ்நிலைக்கு ஒரு பிரச்சனையை சமாளிப்பதற்கு உங்களுக்கு உடனடியான ஒரு அவசர தேவையான பணத்தை இதில் எழுதுங்க. இந்த மாதிரி வாராகி வஜ்ரகோஷம்னு எழுதிட்டு என்ன அமௌண்ட்டோ அதை எழுதிட்டு அந்த அதிர்ஷ்ட நம்பர் எனக்கு வந்து 11 11 அப்படின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன லக்கி நம்பர், ஏஞ்சல் நம்பர் எது வேண்டுமானாலும் எழுதலாம். அதையும் எழுதிட்டு நீங்கள் இந்த வாராகி முன்பாக இந்த பிரியாணி இலையும் வச்சுருங்க. இது 3 பரிகாரங்களையுமே நீங்கள் ஒரே நேரத்தில் செஞ்சு வாராகி பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து வாராகி பூஜை வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அல்லது வாராகி பூஜை செய்துவிட்டு இதை வந்து அப்போவே நீங்கள் வந்து செய்யலாம். ஒரே இடத்துல உட்கார்ந்து இந்த 3 பரிகாரங்களையுமே நீங்கள் ஒரே நேரத்தில் செய்யலாம். இப்போ இந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதுனதை உங்கள் கையில் வச்சுட்டு வாராகி முன்பாக வேண்டி கேட்டுக்கொள்ள வேண்டும். அம்மா தாயே, இந்த பணம் வந்து எனக்கு அவசரமாக உடனடியாக தேவைப்படுது, நிச்சயமாக நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்க வேண்டும், இது இருந்தால் என்னோடய பிரச்சனையை நான் சரி செஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி வேண்டி கொண்டு அந்த பிரியாணி இலையை வாராகியின் பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க. நிச்சயமாக அந்த தொகை வந்து உங்களிடம் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாள் வாராகி அன்னை. இந்த மாதிரி உங்கள் பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப கஷ்டங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், நோய் நொடிகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வை கொடுத்து வாராகியின் துணையும் பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான இந்த 3 பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே செஞ்சுக்கிட்டே வாங்க. வாராகியை முழு முழு மனதோடு நீங்கள் வந்து வழிபட்டுட்டே வாங்க. நிச்சயமாக எப்பொழுதும் வாராகி உங்களை கைவிட மாட்டாள். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், ஆபத்துக்கள் அனைத்தையுமே வந்து வாராகி அன்னை நீக்கி விடுவாள், போக்கி விடுவாள். அது வந்து உங்களை நெருங்காதவாறு பார்த்து கொள்வாள். நீங்கள் தொடர்ந்து ஒரு 2-3 மாதங்கள் இந்த 3 பரிகாரங்களையும் செஞ்சுட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். வாராகி வந்து நிகழ்த்தி காட்டுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.